செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மிகைமதிப்பீடு இருந்தும் பயத்தால் தங்கம் ஊக்கப்படுகிறது. பாரம்பரிய தொழில்நுட்ப பகுப்பாய்வின்படி, தங்கத்தின் தற்போதைய உந்தம் மற்றும் விலை கணிசமாக மிகைமதிப்பீடப்பட்டதாக தோன்றுகிறது. பல நேர கட்டங்கள் விரைவில் ஒரு கீழ்நோக்கிய நகர்வு ஏற்படும் என்று குறிப்பிடுகின்றன. ஆனால் அமெரிக்க பத்திரங்கள் குறித்த கவலைகள் மனநிலையை மாற்றியுள்ளன. உலகளாவிய முதலீட்டாளர்கள் அமெரிக்க அரசாங்கத்தின் உறுதிப்பாடுகளை மீறும் ஆபத்தை கண்டறிந்தனர். இது பல நிதிகளை ஹெட்ஜ் ஆகஸ்ட் தங்கத்தில் நுழையத் தூண்டுகிறது. இன்றைய நாளுக்கு மேல்நோக்கிய இலக்கு மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது டாலர் ஆகும். அதே நேரத்தில் கீழ்நோக்கிய ஆதரவு மூன்றாயிரத்து அறுநூற்று பதினொரு டாலர் இல் உள்ளது. மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தொன்பது இல் உள்ள எம்எல்பி இன்றைய செயலுக்கு தீர்மானிப்பாளராக இருக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.